வணக்கம், Nalamthana viewers. நேந்திரம்பழ ஆவி உருண்டை இல்லைன்னா ஆவி கொழுக்கட்டை, நேந்திரம்பழ கொழுக்கட்டைன்னு சொல்லலாம். கொழுக்கட்டைன்னா கொழுக்கட்டை ஷேப்பில் இல்லை, நம்ம இந்த உருண்டை உருண்டையாக உருட்டி வைப்போம் இல்லையா, அது மாதிரி செய்யறதுக்காக இன்னைக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நேந்திரம்பழம் நல்லா பெரிய பழமாக இருந்தது, அதனால் ஒன்றரை பழம் மட்டும் அதை ஒரு நாலாக மூணாக கட் பண்ணி ஆவியில் வே அஞ்சு நிமிஷம் வச்சு வேக வச்சு இந்த நடுப்புற இருக்கிற இந்த விதைங்க இருக்கும் இல்லையா, அதை மட்டும் எடுத்துடணும். இதில் ஒன்று ரெண்டு தெரியாமல் வந்துருச்சு, அந்த இதை மட்டும் எடுத்துடணும். இந்த இது மாதிரி விதையோடு இருக்குமே, அதை எடுத்துட்டோம்னா அந்த சொர சொரன்னு இல்லாமல் இருக்கும், கெட்டிமாக இல்லாமல் இருக்கும். மீதியெல்லாம் நல்லா மசிச்சு விட்டுக்கணும். மசிச்சு விட்டுக்கிட்டு இதில் வந்து இடியாப்ப மாவு இருந்தாவோ புட்டு மாவு இருந்தாவோ அதை கொஞ்சம் கலந்துக்கலாம். அப்படி இல்லாட்டி சாதாரண பச்சை பச்சரிசி மாவு வீட்டில் வச்சுருப்போம் இல்லையா, அதுவும் கொஞ்சம் நல்லா உருண்டையாக பிடிக்கிற அளவுக்கு மாவு எவ்வளவு போடணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். சும்மா ஒரு ஸ்பூன் வெல்லமும், இது நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன், கொஞ்சம் வெள்ளையும் வெல்லமும் கலந்துருக்கேன். நமக்கு இனிப்பு போடணுன்னா கொஞ்சம் ஜாஸ்தி கூட போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய், தேங்காய் நமக்கு வேணுங்கிற டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல நான் நல்லா கொஞ்சம் ஒரு கப் அளவுக்கு போலா இதை போட்டு ஏலக்காய் ஒரு ரெண்டு ஏலக்காய் தட்டிருக்கேன், இதுவும் போட்டுக்கிட்டு அரிசி மாவு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம், அந்த கெட்டி படுறதுக்கு தகுந்தாப்புல. நான் இடியாப்ப மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கிட்டோம்னா இந்த இனிப்புக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒரு சிட்டிகை உப்பு இதை போட்டு நல்லா கொஞ்சம் கெட்டிமாக பிசைஞ்சுக்கலாம். பிசைஞ்சிட்டு ஒரு சிலர் வந்து இதை நமக்கு வேணுங்கிற டிசைனுக்கு, வாழைப்பழம் டிசைனுக்கே சின்னதாக அந்த இவ்வளவு நீளத்துக்கு உருட்டி எண்ணெயில் கூட டீப் ஃப்ரை பண்ணி லேசாக ரொம்ப கருகாமல் டீப் ஃப்ரை பண்ணியும் சாப்பிட்லாம். இது மாதிரி ஆவியில் வேக வச்சும் சாப்பிட்லாம். எண்ணெய் ரொம்ப ஆகாது, ஒரு சிலருக்கு உடம்புக்கு ஒத்துக்காது அப்படிங்கிறவங்க, ஹெல்த்தி கான்சியஸ் உள்ளவங்க ஆவியில் வேக வச்சு ஒரு பத்து நிமிஷம் இடியாப்ப மாவு வேக வைக்கிறோம் இல்லையா, அந்த அளவுக்கு அந்த மாவு இது வெந்துடணும். இந்த போட்ட மாவு சரியாக இருக்குது, உருட்டுறதுக்கும் சரியாக இருக்குது. நமக்கு வேணுங்கிற அளவுக்கு கொஞ்சம் தேங்காய் ருசியாக வேணும்னா நிறையாவும் போட்டுக்கலாம். இது கச்சிதமாக இருக்குது. அவ்வளவுதான். நெய்யை தடவிக்கிட்டு இந்த ஆவி இட்லி தட்டில் நெய்யோ எண்ணெயோ தடவிக்கிட்டு இதை வந்து நல்லா உருட்டி வச்சாச்சு. தண்ணி கொதிச்சிருச்சு. வச்சு ஒரு பத்து நிமிஷம், கட்டாயமாக பத்து நிமிஷம் வேக விடணும். அரிசி மாவு வேகணும் இல்லையா, மீடியம் ஃப்ளேமில் வச்சு அவ்வளோ. அப்புறம் வெந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். தெரியுதா என்ன? பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ இதுக்கு மேலே சும்மா ஒரு ட்ராப், ஏற்கனவே அதுலேயே நெய் ஊற்றிருக்கோம், நம்ம டேஸ்ட்டுக்கு வேணும்னா இதை கொஞ்சம் ஊற்றி அப்படியே எடுத்து சாப்பிட வேண்டியது தான். ஸ்நாக்ஸ் மாதிரியும் சாப்பிட்டுக்கலாம். பிள்ளைங்களுக்கு நேந்திரம் பழம் பிடிக்காதவங்களுக்கு இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டா ஹெல்த்தின்னு சொல்லுவாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
நேந்திரம் பழம் வந்து நம்ம கேரளா நேந்திரம் பழம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதை நல்லா நமக்கு வாஷ் பண்ணிவிட்டு வேக வச்சு தோலை உரிச்சிட்டு நல்லா மசிஞ்சிட்டு நடுப்புற இருக்கிறத இதை எடுத்துட்டு தண்டை எடுத்துட்டு அதை வந்து நல்லா மசிச்சு விட்டு அதில் நம்ம ப அரிசி மாவு, அப்புறம் தேங்காய், நான் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையாக வெல்லம் ஏதாவது ஒன்று சொல்ல, ஈவன் ச முந்திரி பருப்பு திராட்சை கூட போட்டுக்கலாம்.
அந்த நடுப்புற இருக்கிற விதைங்க, தேங்காய், கொஞ்சம் வெல்லம் போட்டு, ஏலக்காய், ஒரு சிட்டிகை உப்பு, நெய் ஒரு ஸ்பூன்.
நம்ம ஏலக்காய், உப்பு போட்டுட்டு நெய் ஊற்றி அப்படியே உருண்டை உருட்டி அப்படியே ஆவியில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து ரொம்ப சுலபம். நேந்திரம்பழத்தை வேக வைக்கிற டைம் தான் அது. ரொம்ப சுலபம். இல்லாட்டி நே அப்படியே உருட்டிட்டு எண்ணெயிலையும் போட்டு அப்படியே நம்ம எடுத்துடலாம். நேந்திரம்பழம் கொழுக்கட்டைன்னு சொல்லலாம், இல்லாட்டி நேந்திரம்பழம் நீர் கொ கொழுக்கட்டைன்னு கூட சொல்லலாம். எப்படி வேணாலும் சொல்லலாம். நம்ம வந்து புடி கொழுக்கட்டை மாதிரியும் பிடிச்சிக்கலாம், உருண்டாவும் உருட்டிக்கலாம். Shape depends upon cooks the நேந்திரம்பழம். நீங்கள் இது சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வேறு ஒரு வீடியோவில் உங்களை திருப்பி சந்திக்கிறோம். மறந்துடாமல் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Nalamthana சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுக்குங்க.